பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியலில் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ எடு உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்றைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்ல நீ வந்தால் தான் போவேன்.
சாட்டை திரும்ப ஆடினாலும் சரி, இடும்பாவன் கார்த்திக் ஆடு ஆடினாலும் சரி, யார் ஆடினாலும் சரி, அது பப்ளிசிட்டி தான் கொடுக்கும். தம்பி சாட்டை துரைமுருகன் சீமானுக்கு ஒரு பிளஸ் தான், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பிளஸ் தான், காளியம்மாள் ஒரு பிளஸ் தான். தமிழ் ஐக்கான்களை முன்னிலைப்படுத்தான் என் அரசியல்னு சீமான் போறாரு. இந்த மாதிரி சீமான் போறதுக்கெல்லாம் இந்த ஆடியோ வீடியோக்கள் வர்றது வெளிச்சத்தை கொடுக்குதும் விளம்பரத்தை கொடுக்கும். இந்த ஆடியோ வீடியோக்களால சீமானுக்கு வந்து பப்ளிசிட்டி தான், லாபம் தான், எந்த ஒரு நஷ்டமும் வராது. நான் அந்த விஜயலட்சுமி அவங்க கூட என்ன கூட அந்த அம்மையார் வந்து திட்டியிருந்தாங்க, விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயம் சொல்லும் போதே இது வந்து சீமானுக்கு பிளஸ் தான், பப்ளிசிட்டி தான், பிளஸ் தான், பாதிக்காதுன்னு சொன்னேன். அதுதானே நடந்தது. அந்த அம்மையார் பிரச்சனை வந்த முறை ஒரு வாக்கு வங்கி உயரத்தானே அவருக்கு செய்திருக்கு. அதுக்கு பிறகுலாம் அவங்களுக்கு நஷ்டம் இல்லையே, சீமானுக்கு வந்து வளர்ச்சி தானே வந்துட்டு இருக்கு. அப்போ சீமான் வளர்ச்சிங்கிறது சீமானுக்கு இஷ்யூ, மற்றவங்க எடுக்காத இஷ்யூ அவர் எடுக்கிறார். இந்த மக்கள் இஷ்யூல நான் ஒரு கருத்து வச்சிருக்கிறேன், எனக்கு நாலு ஓட்டு பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மக்களுக்கான நிக்கிறேனே ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுலதான் சீமானுக்கு ஓட்டு வருது. சோ சீமானுக்கு எதுல ஓட்டு வருது, எப்படி ஓட்டு வருதுங்கிறத தெல்ல தெளிவா தமிழ் மண்ணில் புரிஞ்சது. சீமான் அப்படி இல்லை, சீமான் ஒரு கொள்கைவாதி, தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்துறதான் சீமான் குறியா இருக்காரு. எம்ஜிஆரே ஊழல்வாதி, சாராயவாதிகளை கல்வி தந்தையாக்குறேன்னு அடிச்சாருன்னா எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆர் பேரை சொல்லி உள்ள ஓட்டெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு தமிழ் ஐக்கான், தமிழ் அடையாளம், மருது பாண்டியர், வேலு நாச்சியார், இதுல இருந்து எனக்கு கிடைக்கிற அரசியல் அனுகூலங்கள் போதும். சோ சீமான் வளர்றது
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
நம்பி
சார், நாம் தமிழர் கட்சியில சீமானுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய தலைவர்கள் சாட்டை துரைமுருகன் அவரோட ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியே இருக்கு. இது தொடர்ச்சியா திட்டமிட்டு பரப்பப்படுதுன்றாங்க. இந்த மாதிரியான ஆடியோக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா சார்?
பப்ளிசிட்டி கொடுக்கணும் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேங்க. அது சாட்டை திரும்ப ஆடினாலும் சரி, இடும்பாவன் கார்த்திக் ஆடு ஆடினாலும் சரி, யார் ஆடினாலும் சரி, அது பப்ளிசிட்டி தான் கொடுக்கும். அரசியலுங்கிறது இஷ்யூ பேஸ்டு, என்ன பிரச்சனையில ஒரு கட்சி நிற்குங்கிறதான் அங்க பேசப்படும். இப்போ சீமான் நேற்று பாரதி இது கேட்டேன், கடற்கரை அழகை கெடுக்குதுன்னு கடற்கரை உள்ள சமாதிகளெல்லாம் அகற்றுவேன், நான் வந்து அகற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துக்குள்ள மக்கள் பார்வையில் என்ன இருக்கு, சீமான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிறாங்கிற நம்பிக்கையோட அந்த களத்தை பண்றாருன்னு மக்கள் பார்க்கறாங்க. கமலஹாசனோ கமலஹாசன் மாதிரியோ Kamal Haasan two point O Vijay மாதிரியோ நம்பிக்கையற்றவராட்டு, ஒரு தனக்கே ஒரு தன்னம்பிக்கை இல்லாட்டு, தன் மீதே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு அரசியல்வாதியா சீமான மக்கள் பார்க்க மாட்டாங்க. இவர் ஒரு நம்பிக்கை உள்ள அரசியல்வாதி, கான்பிடண்டா இருப்ப இருக்கிறாரு, ஹோப் இருக்குது. அடுத்தபடியா அதுல என்ன பார்ப்பாரு, அந்த நாலு சமாதியில பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, முதல்ல அந்த சமாதி வருது. அப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர், அப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் சமாதி அங்க வர்றதுக்கெல்லாம் எல்லா இதையும் ஏற்பாடு பண்ணது ஐயா மா நடராசனும் சசிகலா அம்மையார் தான். நம்ம அவங்கள பிடிக்கலங்கிறதுக்காக நம்ம உண்மையை மறைச்சு பேசக்கூடாது. அது பிறகு கலைஞர் நினைவிடம், கலைஞர் நினைவிடம் ஃபைட் பண்ணாங்க. அதுல ஒரு வழக்கை கூட பாமக விட்ரா பண்ணி அன்னைக்கு ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்தாங்க. மத்திய அரசும் அதை நீதிமன்றமும் அதை வந்து கலைஞருக்கு வரணும்னு அவங்க நினைச்சாங்க. நாலு தமிழகத்தின் நான்கு முதல்வர்கள் அவங்களுக்கு கடற்கரையில் சமாதி இருக்குது. சீமான் வந்து அந்த சமாதி அகற்றணும்னு சொல்றார்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட அதுதான் போய் சேரும், இதெல்லாம் போய் சேராதுன்னு சொல்றீங்க.
இதெல்லாம் இது நான் இஷ்யூ, இதுதான் இஷ்யூ.
ஆனா தொடர்ச்சியா வந்து
அப்ப அப்போ அப்ப சீமான் வந்து ஒரு போல்டான தலைவராட்டு பெருஞர் அண்ணா பெருந்தகை, மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழறிஞர் கலைஞர், நான்கு முதல்வர்கள் இருக்கக்கூடிய இடத்தை திராவிட இயக்க முதல்வர்கள்னு அதை வந்து அதை அகற்றணும்னு அவரு சொல்றார்.
நிச்சயமா சார், இது வந்து பெரும்
சோ அவருக்கு ஒரு நிலைப்பாடு, அவருக்கு நிலைப்பாடு. நம்ம அது சரி தவறுங்கிறதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அவருக்கு நிலைப்பாடு. இதுல கூட ஜெயலலிதா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். ஜெயலலிதாவை சொன்னா நாலு பிராமணர்கள் சிவன் ஸ்ரீராமன்களுக்கும் மற்றவங்களுக்கும் மனம் வருத்தப்படும். என்ன ஏன் இஷ்யூ இதுப்பா, அவன் வருத்தப்பட்டா அவன் வருத்தம், அதை பற்றி நாம என்ன செய்ய முடியும்? அது நமக்கு அதுல கவலை இல்லை. ஏன் இஷ்யூ இது கடற்கரை அழகு. அப்ப இதுல நம்ம இதை எப்படி இன்டர்பிரட் பண்ணி பாக்குறோம்? அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பலகீனப்படுத்தி வளர்ந்துடலாம். எம்ஜிஆர் சமாதியும் ஜெயலலிதா சமாதியும் அந்த இடத்துக்குள்ள அவரு அடிக்கிறாரு. நேற்று பாரதி விழாவில் வண்ணாரப்பேட்டையில் பேசின அந்த ஸ்பீச்சின் அடிப்படையில தான் நான் இதை என்னோட கருத்தை அதை இன்டர்பிரேஷனா சொல்றேன். அது இதைத்தான் அரசியல் விமர்சனங்களும் பார்க்கணும். சீமான் எதை நோக்கி நகர்றாரு? ஒரு ஆளெல்லாம் சும்மா தங்களை ஆசைக்கு எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, எடப்பாடி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு எடப்பாடி கட்சியில சமூக நீதி சூறையாடலுக்கு நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே வந்து தன்வசப்படுத்தி எட்டு சதவீதம் வளர்ந்தவர் மேலும் வளரலான்னு சீமான் போறாருன்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதியை அவர் விமர்சனம் பண்றார். அப்போ இதைத்தான் நம்ம பார்க்கணும். இதை விட்டுக்கிட்டு நம்ம என்ன பேசுறாரு ஒரு தலைவர், என்ன இது பண்றாருங்கிறத பார்த்துக்கிட்டு தான் அரசியலை நம்ம நம்ம கணிக்கணும். அந்த வகையில ஜெயலலிதா அம்மையார் வந்து தன்னோட வழக்குக்கு வழக்கறிஞர்களை அனுப்புனது விவசாயிகள் பிரச்சனைக்கு வழக்கறிஞர் அனுப்பாம விவசாய பிரச்சனைக்கு பின்னடை வந்துட்டுன்னு மக்கள் பிரச்சனைக்கு ஜெயலலிதா அம்மையார் சரியா நிக்கலன்னு ஜெயலலிதா அம்மையார சீமான் அடிக்கிறார். விருப்பம் கொள்ளக்காரன்னா கருணா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு ஜெயலலிதாவை அடிக்கிறாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் பற்றி கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்னா எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாலிங்கிறார். இப்ப விஜய் மூன்று எழுத்து எம்ஜிஆர் மூன்று எழுத்து சொன்னா நீ அப்படி பிச்சை எடுக்க போ, ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் நிலைமை நீ எடுத்துட்டு போனா எம்ஜிஆரை அடிச்சுதான் ஏன் அரசியல்ங்கிறது, தமிழ் ஐக்கான்களை முன்னிலைப்படுத்தி தான் ஏன் அரசியல்னு சீமான் போறாரு. இந்த மாதிரி சீமான் போறதுக்கெல்லாம் இந்த ஆடியோ வீடியோக்கள் வர்றது வெளிச்சத்தை கொடுக்குதும் விளம்பரத்தை கொடுக்கும். இந்த ஆடியோ வீடியோக்களால சீமானுக்கு வந்து பப்ளிசிட்டி தான், லாபம் தான், எந்த ஒரு நஷ்டமும் வராது. இதுதான் யதார்த்த உண்மை. நான் அந்த விஜயலட்சுமி அவங்க கூட என்ன கூட அந்த அம்மையார் வந்து திட்டிருந்தாங்க, விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ரவீந்திரன் துரைசாமி தாக்கப்பட்டாருன்னு கூட அதை எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த விஷயம் சொல்லும் போதே இது வந்து சீமானுக்கு பிளஸ் தான், பப்ளிசிட்டி தான், பிளஸ் தான், பாதிக்காதுன்னு சொன்னேன். அதுதானே நடந்தது. அந்த அம்மையார் பிரச்சனை வந்த முறை ஒரு வாக்கு வங்கி உயரத்தானே அவருக்கு செய்திருக்கு. அதே மாதிரி அவங்க ஒரு அம்மையார் எல்லாம் கட்சியை விட்டு போனாங்க, கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சியை விட்டு போனாங்க ஒரு அம்மையார். அதுக்கு பிறகுலாம் அவங்களுக்கு ஒரு நஷ்டம் இல்லையே, சீமானுக்கு வந்து வளர்ச்சி தானே வந்துட்டு இருக்கு. அப்போ சீமான் வளர்ச்சிங்கிறது சீமானுக்கு இஷ்யூ, மற்றவங்க எடுக்காத இஷ்யூ அவர் எடுக்கிறாரு, மற்றவங்க எடுக்காத இஷ்யூ அவர் எடுக்கிறார். இதுதான் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்குது. இப்ப நீங்க சப்கட், நான் அதனால சீமானுக்கு இஷ்யூ எல்லாம் சரின்னு சொல்ல வரல, நான் சரின்னு சொல்ல வரல.
அவருக்கான கெயின் எங்க கிடைக்குதுங்க?
அவருக்கு எங்க பொலிட்டிக்கல் கெயினுங்கிறத நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன். இப்ப வந்து சப் கேட்டகரைசேஷன், சப் கேட்டகரைசேஷன்ல கலைஞர் கொண்டு வந்தார். நான் கலைஞர் இதை வந்து அன்னைக்கே கலைஞர் மறைஞ்ச போதும் சரி, அது வந்து என்னோட பார்வையில் நான் கலைஞரை சமூகநீதி பார்வையில் நான் பாராட்டி இருக்கிறேன், அதை நான் மறுக்க வரல. அதுதான் என்னுடைய நிலைப்பாடா இருக்குது. அதை வந்து மோடி இப்போ கொண்டு வராரு கொஞ்ச நாளைக்கு பிறகு. அப்போ கலைஞர் முதலமைச்சராக கலைஞர் கொண்டு வந்ததை மோடி அதை கொண்டு வரும்போது அது சட்ட சட்டம் நீதிமன்றம் அதை வந்து என்டால்ஸ் பண்ணியது, அருந்ததியர் உள்வடியதுக்கு சட்ட பாதுகாப்பும் சட்ட இதுவும் கிடைச்சிருக்கு. இல்லாமல் அது நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ மேற்கு மண்டலத்துல அருந்ததியர் இல்லாம அரசியல் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த கருத்தையே துருதிக்கு போட்டுட்டு போட்டுட்டு இதுக்கு கலைஞரோட முடிவுக்கு திமுக முடிவுக்கு ஆதரவாட்டு திமுக சைட்ல எடப்பாடி பழனிசாமி போறாரு. ஏன் எடப்பாடி பழனிசாமி போறாரு? ஜெயலலிதா அம்மையார் வேற, எடப்பாடி பழனிசாமி வேற. ஜெயலலிதா அம்மையார் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ஒரு காஸ்ட் நியூட்ரல். அவங்க போல்டா வந்து இது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் பாதிப்புங்கிறத அவங்க சொல்லலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டுல இருந்து மாறி அவருக்கு கொங்கு மண்டலத்துல சீட் கன்வெர்ட் ஆகணும்னா பிற ஜாதிகள்லாம் அவருக்கு எதிராக போயிட்டு இருக்குங்கிறதெல்லாம் உணர்ந்துகிட்டு அவர் வந்து இந்த நிலைப்பாட்டை கொங்கு மண்டலத்தை மையமா வச்சு ஜெயலலிதா நிலைப்பாட்டுல இருந்து அவர் மாறுறாரு. சரி, இந்த நிலைப்பாட்டுல வந்து திருமாவளவனும் காங்கிரசும் கலைஞர் கொடுத்தது அவங்களுக்கு கூட்டணி முக்கியம். சோ அவங்க அந்த நிலைப்பாட்டுக்குள்ள திமுக நிலைப்பாட்டுக்குள்ள இருக்காப்புல. யாருக்கு இதுல கெயின் வரும்னா இன்னைக்கு அருந்ததியர் மக்கள்லாம் மு க ஸ்டாலின் பக்கம் போயிட்டாங்க. கலைஞருக்கெல்லாம் கோயிலெல்லாம் வச்சு கும்பிடக்கூடிய அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸ்டாலின் பக்கமே அவங்க போயிட்டது நம்ம கொங்கு மண்டலத்துல பாக்குறோம், ஈரோடு கிழக்கு பாக்குறோம், பூத் வைஸ் பாக்குறோம், எல்லாமே தெரியுது. என்றாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அருந்ததியரை விட்டுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது, தேவேந்திர குல வேளாளர் பறையர்களை விட்டுக்கிட்டு அரசியல் பண்ணிடலாங்கிற முடிவுல ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறுபட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவுக்கு வராரு. அதே இதுல வந்து சீமான் விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறார். விஜய்க்கு அதுல நிலைப்பாடு சொல்ல தெரியல. அப்ப இதுதான் இஷ்யூ. இந்த இஷ்யூல சீமானை பொறுத்தவரை அவர் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிரான நிலைப்பாடுங்கிற இதை தான் பொதுவான மக்கள் பார்ப்பாங்க. அப்ப கலைஞர் கொடுத்தாரு, திமுக கொடுத்தது, கொடுத்தவங்களுக்கு தான் அந்த வாக்கு வந்து பெருமளவுல போகும். அதே வேளையில அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி ஜெயலலிதா நிலைப்பாட்டில இருந்து மாத்தலாம், ரெட்டலையை நம்பி தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் ஓசியில ஓட்டு போட்டு போயிருவாங்களா, இந்த மக்களை ஏமாளிகள் இழிச்ச வாயர்கள், இந்த படித்த இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து வெறும் ரெட்டலையில மயங்கி ஓட்டு போட்டுருவாங்களா, அது எப்படிங்கிற கொஸ்டினை சீமான் வைக்கிறாரு. இதுதான் சீமானுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி விஜயும் அதுல அடிக்கிறாரு. என்ன சினிமாவில் நடிச்சுட்டா தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் அவங்க நலனுக்கு பற்றி ஒண்ணு அக்கறைப்படாம நீ ஒரு பொதுக்குழி வேஷம் போட்டு வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போனா அவங்க ஏத்துக்கிடுவாங்களா அந்த சமூக மக்கள்? அப்ப நீ வந்து ஒரு சினிமா கவர்ச்சியில வந்து ஆளாயிரலாம்னு நினைக்கிறியா? அது எப்படி? இந்த மக்கள் இஷ்யூல நான் ஒரு கருத்து வச்சிருக்கிறேன், எனக்கு நாலு ஓட்டு பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மக்களுக்கான நிக்கிறேன்னே ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுலதான் சீமானுக்கு ஓட்டு வருது. சோ சீமானுக்கு எதுல ஓட்டு வருது, எப்படி ஓட்டு வருதுங்கிறத தெள்ள தெளிவா தமிழ் மண்ணில் புரிஞ்சது. இன்னும் சொல்ல போனா சீமானை விட புரிஞ்சது. நான் இது கொஞ்சம் செல்ஃப் ரியலைசேஷனோட தான் சொல்றேன். சீமான் அவர்களோட நான் புரிஞ்சது நாங்கிறது நான் கிளைம் பண்றேன். சீமானுக்கும் புரியாம இருக்காது, அவர் பெரிய தலைவர், கீழ்மட்டத்துல சுயம்பா மக்கள் மத்தியிலிருந்து எழும்பி வந்து தலைவர், சாமானியா இருந்து எழுந்து போயிருந்தவருக்கு அவருக்கு புரியாதா இருக்காது, மக்கள் உணர்வு புரிஞ்ச ஒரு தலைவர் தான். என்றாலும் நான் ஒரு அனலிஸ்டா இதை புரிஞ்சதுனால சொல்றேன். சோ இப்படி மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸை போல்டா எடுக்கிறது தான் சீமானுக்கு பலம். இப்ப நீங்க எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர்னாரு கேப்டன் விஜயகாந்த், எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்பனாரு கமலஹாசன், எம்ஜிஆர் மூன்று எழுத்து விஜய் மூன்று எழுத்துன்னு விஜய் சொல்ல, அப்ப இவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதிங்க, எம்ஜிஆருக்கு புகழ்ல வந்து ஏதாவது குளிர்காய நினைக்கிறாங்கன்னு தான் மக்கள் பாப்பாப்புல. சீமான் அப்படி இல்லை, சீமான் ஒரு கொள்கைவாதி, தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்துறதான் சீமான் குறியா இருக்காரு. எம்ஜிஆரே ஊழல்வாதி, சாராயவாதிகளை கல்வி தந்தையாக்குறேன்னு அடிச்சாருன்னா எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆர் பேரை சொல்லி உள்ள ஓட்டெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு தமிழ் ஐக்கான், தமிழ் அடையாளம், மருது பாண்டியர், வேலு நாச்சியார், இதுல இருந்து எனக்கு கிடைக்கிற அரசியல் அனுகூலங்கள் போதும். எம்ஜிஆர் பெருசா புகழ்ந்து செய்ய வேண்டிய அனுகூலம் எனக்கு இல்லைங்கிறது சீமானுக்கு நிலைப்பாடா போகுது. சோ சீமான் வளர்றது அவரோட நிலைப்பாடு தான் அவருக்கு காரணம். இது அடுத்தபடியா சீமானுக்கு நிலைப்பாடு என்னன்னா, இருநூத்தி பத்து நாலுலயும் சீமான் கேண்டிடேட் போட்டுட்டே இருக்கிறாரு, முப்பத்தி ஒன்பதுலயும் கேண்டிடேட் போட்டுட்டே இருக்கிறாரு. இது சீமான வளர்த்து விடுது. கமலஹாசன் நாற்பது தொகுதி இந்திய ஜனநாயக கட்சிக்கும் நாற்பது தொகுதி சரத்குமாரும் கொடுத்து கூட்டணி ஆட்சி, கூட்டணி இப்ப விஜய் சொல்றாருல, கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ கூட்டணி ஆட்சி சொல்றாருல, இதே கூட்டணி ஆட்சியை கமலா கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே சொல்லிட்டார். விஜய் இப்போ சொல்லக்கூடிய கூட்டணி ஆட்சியை கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லிட்டாரு. டூ பாயிண்ட் ஓ கமலஹாசன் தான் விஜய். அப்ப சீமான் என்ன சொல்றாரு, நான் இருநூத்தி பத்து நாலுலயும் தனிச்சு நிற்பேன், என்ன நம்பி நிற்பேன், என் சொந்த காலில் நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்பேன், இன்னொருத்தன் தோளை நம்பி நான் நிற்க மாட்டேன்னு சொல்லும் போதுதான் மக்கள் வந்து என்ன பாக்குறாங்கன்னா, போல்டா நிற்கிறான் சீமான், நம்மளை நம்பி நிற்கிறான், நமக்காக நம்மளை நம்பி நிற்கிறான். கூட்டணி அது இதுன்னு விஜய் மாதிரியோ கமலஹாசன் மாதிரியோ Kamal Haasan two point O Vijay மாதிரியோ மன பலகீனம் அடையல. அப்ப அந்த லீடர்ஷிப் தான் சீமான தூக்குது. அடுத்தால சீமான் வந்து விக்கிரவாண்டியில போய் நின்னாரு, முன்னாடி ஒண்ணு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு தான் எடுத்தாரு. நாங்குநேரில் போய் நின்னாரு, ரெண்டு சதவீத வாக்கு தான் எடுத்தாரு. கமலஹாசன் நிக்கல, தினகரன் நிக்கல. அப்போ மோசமான களம்னாலும் ஓட்டு வராதுன்னு சூழ்நிலைனாலும் மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறான் சீமான், நம்மளை நம்பி நிற்கிறான். மற்றவங்களாம் நோட்டுக்கு சீட்டுக்கு மேல போறதுக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா பார்ட் டைம் பொலிட்டிக்ஸ் பண்றான். அந்த இடத்துல கமல விஜய்க்கு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அடிக்கிறேன், விஜய் மேல வன்மத்தோட காழ்ப்புணர்ச்சியோட பேசுறதா பலரும் சொல்றாங்க. அவங்க தான் விவரம் தெரியாம அரசியல் புரியாம மற்ற அரசியல் விமர்சகர்கள் தான் சொல்றாங்களே தவிர நான் அரசியல் புரிஞ்சுதான் அதை சொல்றேன். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எல்லா தேர்தலும் நிற்கிறது, எல்லா இடத்துலயும் போய் நிற்கிறது தான் அவருக்கு வளர்ச்சி, மக்களை நம்பி நிற்கிறது தான் அவருக்கு வளர்ச்சி, இருநூற்றி பத்து நாள் நிற்கிறது தான் வளர்ச்சி. அந்த இடத்துல விஜய் வந்து கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ மாதிரி தான் போயிட்டு இருக்காரு விஜய். அதே வேளையில விஜயை பற்றி சில இதுகள்லாம் வந்தது, ஏப்பா இதெல்லாம் என்கிட்ட பேசாத, இது நன்னா போய் பாதரேஷன், இதெல்லாம் அநாகரிகமான அரசியல். விஜய் அவர்களோட தனிப்பட்ட இது என்ன இருக்கலாம், எப்படி இருக்கலாம், ஒரு நட்பா கூட இருக்கலாம், எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத அரசியல், இந்த அரசியலை பேசாத. உடனே அந்த ஆங்கரை நான் வந்து வார்ன் பண்ணேன், இதெல்லாம் வேற ஆட்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட இந்த அரசியலை பேசாத, இது தவறு.
இது வந்து விஜய்க்கு அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. தனிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கை பேசுறது அநாகரிகம், அது தவறு. நான் விஜய் அந்த மாதிரி பேச மாட்டேன். அதே வேளையில விஜய் வந்து விக்கிரவாண்டியில பத்து புள்ளி அஞ்சு டாக்டர் ராமதாஸ் கொண்டு போடுனா அதை நான் சொல்லுவேன் கோலத்தனம், அதுல தப்பு இல்லை. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு ஒரு நல்ல களம், அந்த களத்துக்குள்ள வரலன்னா இந்த இடத்துலயும் விஜய் தவறான ஆலோசகர்களால தவறான ஆலோசகர்களால தப்பான முடிவு எடுக்கிறாரு. மக்கள் டூ பாயிண்ட் ஓ கமல்ஹாசனா தான் விஜயை பார்ப்பாங்கிறத நான் திரும்ப சொல்றேன். சோ இந்த மாதிரிப்பட்ட தனிப்பட்ட இதெல்லாம் அரசியல் களத்துக்குள்ள பாதிக்காது. இன்னும் சொல்ல போனா பேரறிஞர் அண்ணா பெருந்தகையே பாதிக்கலையே, எந்த தலைவரை பற்றி வரல, எம்ஜிஆரை பாதிக்கலையே, ஜெயலலிதாவை பாதிக்கலையே.
சார், இது வந்து குறிப்பா சீமான் அவரோட இமேஜ் வந்து எப்பெல்லாம் வந்து பூஸ்ட் ஆகிற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்ப நேற்று வந்து பாத்தீங்கன்னா இப்ப அனல் மின் நிலையத்தோட அந்த விரிவாக்கத்துக்கு எதிராக போய் போராடுறாங்க, சாயங்காலம் ஒரு பெரிய மாபெரும் கூட்டம் நடத்துறாங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது ஒரு பேசு பொருள் ஆகக்கூடாதுன்றது இதெல்லாம் திட்டமிட்டு பண்றாங்க,
இல்ல இல்ல, இது வந்து அதை கூடுதலா பேசு பொருளாக்கும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம்.
தப்பு கணக்கு போட்டு பண்றாங்களா? இது எல்லாமே
தப்பு கணக்கு போட்டு தான் பண்றாங்க. ரவீந்திரன் துரைசாமி நாடார் சீமான் நாடார், ரவீந்திரன் துரைசாமி நாடார் சீமான் நாடார் ஆதரிக்கிறாருன்னு சொன்னா இதுவரை சீமானுக்கு ஒண்ணு நாடார்கள் பெரிய ஓட்டு கிடையாது. ஓ நாடார் நம்ம ஆதரிக்கணுமோ சீமான, ஓ இவனு தான் நம்மளுக்கு காந்தராஜ் தான் நமக்கு சொல்லி காட்டுறாரோன்னு நாலு பேர் அதுல ஆதரவுக்கு வருவான். நாடார்கள் வந்து ஐயா தாணுலிங்க நாடார் வழியில ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணின்னு இருப்பாங்க இந்து நாடார்கள். கிறிஸ்தவ நாடார்கள் வந்து ஆர் எஸ் எஸ் எதிர்ப்புல சோனியா காந்திக்கு ஆதரவா இலவசமா ஓட்ட போட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் அந்த கம்யூனிட்டியோட பெரும்பாலானது. மற்றபடி கலைஞர் காலகட்டத்துக்கு பிறகு ஸ்டாலினுக்கு பெரிய அளவு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரி இல்ல, நாடார்களுக்கு நிறைய பிரதிநிதித்துவம் கொடுக்கிறாரு, இந்த நாடார்கள் எல்லாம் ஸ்டாலின் மதிக்கிறாரு. காமராஜ் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த ஒரு ஸ்டாலின்ங்கிற மதிக்கிறார். எடப்பாடியை சுத்தமா அவங்க ஏத்துக்கல. அப்போ அந்த கம்யூனிட்டியோட ஃபீலிங் வந்து ஸ்டாலினை நோக்கி இருக்குது. கலைஞர் மாதிரி இல்ல, ஸ்டாலின் நம்ம கம்யூனிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நம்ம பகுதியில் அதிகாரமாட்டு ஆண்டி நாடார் அரசியல் பண்ணல, கலைஞர் ஆண்டி நாடார் அரசியல் பண்ணுவாரு, ஸ்டாலின் ப்ரோ நாடார் அரசியல் பண்றாரு. ஸ்டாலின் முதல் அரசியல் சட்ட திருத்தம் மூலமா தேவர், வன்னியர், உடையாறு, யாதவர் இவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அம்பேத்கர் எஸ்சிக்கு பண்ணாரோ அதே மாதிரி ஓபிசிக்கு காமராஜ் தான் முதல் அரசு சட்டத்துக்கு மூலவராக இருந்தாங்க. உண்மையா சட்டசபையில ஸ்டாலின் பதிவு வச்சிருக்கான்னு சொல்லும்போது நாடார்கள் வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் நாடார் மேல ஸ்டாலினுக்கு போடுறாங்க, எனக்கு தெரியுது. அடுத்து வந்து நாடார் ஓட்டுகள் வந்து இந்து நாடார்கள் பாஜகவில் பெரிய அளவுல இருக்காங்க, கிறிஸ்தவ நாடார்கள் சோனியாவோட இருக்காங்கன்னா சோனியானா ஸ்டாலினோட சேர்ந்தே போயிருது. தமிழ்நாட்டிலே இந்த திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு அதிக வாக்குப்படக்கூடிய ஒரு சமுதாயம் இந்து நாடார் பிளஸ் கிறிஸ்டின் நாடார். நாடார்கள் தான் வேற எந்த ஜாதியை விட அதிக அளவுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு சமூகமா இருக்காங்க. அவங்க என்ன நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்காங்களா, நாடார்ல எழுபது சதவீதம் ஓட்டு வர அந்த அணிக்கு ஏறி வந்திருக்கும்னு தான் நான் கருதுறேன். ரொம்ப ரொம்ப ஹெவியா வந்திருக்கும். ஏன்னா கிறிஸ்டின் நாடார் ஸ்டாலின் பிளஸ் சோனியா கிறிஸ்டின் நாடார் ஓட்டும் பெருசா வருது இல்ல. ஆனா சீமானுக்கு வந்து எட்டு சதவீத வாக்கு கிடைக்குதுன்னா நாடார் ஓட்டு நாலு சதவீதம் தான் கிடைக்கும். ஆனா இவங்க ரவீந்திரன் துரைசாமி நாடார் சீமான் நாடாரை பாராட்டுறாருன்னா இந்த நாடார்கள் மத்தியில ஒரு பார்வை வரும். நாம மோடிக்கு அண்ணாமலைக்கு தான் போடுறோம், ஆனா ரவீந்திரன் துரைசாமி நாடார் நாடார்னு சொல்லி பண்றாங்கன்னு சொல்லும் போது அது வந்து ஒரு குட்வில் வரும். அந்த குட்வில் நாளைக்கு அரசியல் சூழ்நிலையில இந்த நாடார் வந்து எடப்பாடியை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு வேளையில எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் பாஜக சொல்லாது, அண்ணாமலை அதை சொல்ல விட மாட்டாரு. சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இந்த நாடார் ஓட்டு வந்து அது சீமானுக்கு ஒரு சாதகம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். சோ இதெல்லாம் அனுகூல சத்துருகள் பேசக்கூடிய ஒரு விஷயம். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம். சோ சீமானை பற்றி வரக்கூடிய எந்த செய்தி வந்தாலும் ஒரு வளரும் கட்சி, ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத கட்சி, சீமானுக்கு அது லாபம் லாபம் தான். நான் இந்த நாடார் பற்றி சொல்றதும் நூற்றுக்கு நூறு மனச்சாட்சிப்படி உண்மையான டேட்டாவோட தான் நான் சொல்றேன்.
சார், இதுல வந்து இப்ப சீமான் அவர்களை மையப்படுத்தி வரக்கூடிய ஆடியோக்களை தாண்டி அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களையே குறிவைத்து சில விஷயங்கள் வந்து பண்றாங்களோ, அப்ப அவர்கள் குறித்து ஆன ஆடியோக்கள் வரும்போது அது ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி அவர்களை வந்து எப்படி கட்சியிலிருந்து வெளியே அனுப்பணுங்கிறதே திட்டமிட்டு அவர்கள் பண்றாங்களா சார்?
சீமான் வந்து உள்ளாட்சி தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள எடுத்தது ஒரு சதவீத வாக்கு. அதை பழனிக்குமார் தேர்தல் ஆணையர் வந்து வெளி வெளியிட்டார், எல்லாரும் பார்த்திருப்போம். அந்த ஒரு சதவீத வாக்கு வந்து தான் வருதுன்னா கட்சி பலம் சீமானுக்கு குறைவு. அப்போ வந்து மனுஷபுத்திரன் திமுக கழக செய்தி தொடர்பாளர் ஒரு உயிர்மைன்னு ஒரு எழுத்தாளர்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
எழுத்தாளர்
அவர் வந்து அதை கொக்கரிச்சார். சீமான் ஒரு சதவீதம் கொக்கரிச்சார். ராஜீவ் காந்தி சீமானை விட்டு வெளியேறினவர், அவரும் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாரு. நான் சொன்னேன், இப்படியெல்லாம் நினைக்காதீங்க, இது உள்ளாட்சி தேர்தலில் சீமான் எடுக்கிற ஓட்டுக்கும் சீமானுக்கு லீடர்ஷிப்புக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க. சீமான் லீடர்ஷிப்புங்கிறது ஆம் ஆத்மி மாதிரி. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல மூணு சதவீதம் உள்ளாட்சியில் எடுத்திருக்காங்க. சட்டமன்றத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆட்சியை பிடிச்சிட்டாங்க ஆம் ஆத்மி. அதே மாதிரி சீமான் உள்ளாட்சியில ஒரு சதவீதம் எடுத்ததுக்கும் ஜெனரல் எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஜெனரல் எலெக்ஷன் அதே ஈரோடு கிழக்குக்குள்ள எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்க சீமான் எடுத்திருக்கிறார்னா உள்ளாட்சியில அடிப்படை பலம் ஒரு சதவீதம் எடுத்த சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. உள்ளாட்சியில அடிப்படை பலம் இருபத்தஞ்சு சதவீதம் எடுத்த இபிஎஸ் ஓபிஎஸ் ஓபிஎஸ் போன பிறகு இபிஎஸ் ஆல இருபத்தி மூணு சதவீதம் தான் எடுத்திருக்க முடிஞ்சிருக்கு. அப்போ அடிப்படை கட்சி பலத்தை விட இபிஎஸ் கீழே போறாரு. அடிப்படை கட்சி பலத்தோட இபிஎஸ்க்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால அவர் கீழே போறாரு. ஆனா அடிப்படை கட்சி பலம் ஒண்ணுங்கும் போது ஈர்ப்பு சக்தி உள்ள சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதத்துல போறாரு. சோ ஈர்ப்பு சக்திங்கிறது சீமானுக்கு பிரச்சார மையமா வந்தது. எடப்பாடி ஊருக்கெல்லாம் டூர் போற போறாராம, அவரு பிரச்சாரம் பண்ண என்ன கூட்டம் வந்துட போதும், அரேஞ்ச் பண்ணி காசு கொடுத்து கூட்டம் கொண்டு வரணும். சீமானுக்கு லீடர்ஷிப்ல கூட்டம் வரும். அப்ப எடப்பாடிக்கு அமைப்பு பலம் இருக்கு, அவருக்கு பணபலம் இருக்குது. சீமானுக்கு பணபலம் இல்லை, அமைப்பு பலம் இல்லை. ஆனா ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அவர் லீடர்ஷிப்புக்கும் அவர் பிரச்சாரத்துக்கும் வாக்கு வரும். ரெண்டாம் கட்ட தலைவர்களை நம்பி சீமான் இல்லை. அதனால எந்த ரெண்டாம் கட்ட தலைவரையும் குறை சொல்லல. தம்பி சாட்டை துரைமுருகன் சீமானுக்கு ஒரு பிளஸ் தான், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பிளஸ் தான், காளியம்மாள் ஒரு பிளஸ் தான், நான் இவங்க இளவஞ்சி அவங்களும் ஒரு பிளஸ் தான். அவங்கள பற்றி தவறா சொன்னதாட்டு ஹெட்டிங் யாரோ போட்டுட்டாங்க. அந்த சகோதரி என்ன திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த சகோதரி நான் குறைச்சு சொன்னதில்லை, எந்த இடத்துலயும் நான் சொன்னதில்லை. நான் என்னோட கணிப்பா கரெக்டா சொல்றேன். உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் எடுத்த naam tamilar அதே ஏரியாவுக்குள்ள சட்டமன்றத்தில் எட்டு புள்ளி மூணு எடுக்குதுன்னா சீமானுக்கு லீடர்ஷிப்பும் சீமானுக்கு பிரச்சார வலிமையும் தான் அங்க பேசப்படுது. இதை நான் ரெட்ராஸ்பெக்டிவா சொல்லல. ராஜீவ் காந்திக்கும் மனுஷபுத்திரனுக்கும் ஆம் ஆத்மியை கம்பேர் பண்ணி சீமான் பலங்கிறது லீடர்ஷிப். அந்த லீடர்ஷிப் மக்கள்ல இருந்து எழும்பி வந்த மக்களில் ஒருவனான தலைமை. இப்போ சினிமா நடிகர் மாதிரி விஜயகாந்த், கமலஹாசன், விஜய் மாதிரி சினிமா நடிகரா பாப்புலாரிட்டில வரல, அமாங் the people எழும்பி வரக்கூடிய ஒரு தலைவர். நம்மள ஒருத்தன் வாராங்கிற அந்த பார்வை காமராஜுக்கு இருந்த ஒரு பார்வை. காமராஜ் காங்கிரஸ் பிடிச்சு வந்தார், அது வேற விஷயம். கலைஞர் கூட அந்த பார்வை ஓரளவு உண்டு. அவர் சாமானியானா வந்தவர் தான், ஒரு எழுத்தாளர், சாமானியானா வந்தவர் தான் கலைஞர் பெருந்தகை. சோ அந்த பார்வை வந்து சீமானுக்கு வந்து லீடர்ஷிப் பார்வையானுக்கே தவிர, கலைஞர் திமுக பிடிச்சிட்டாரு, காமராஜ் காங்கிரஸை பிடிச்சிட்டாரு. சீமான் தன்னோட லீடர்ஷிப்லையும் பேச்சு திறமையிலையும் அவரு வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அமைப்பு இல்ல சீமானுக்கு. சோ அமைப்புங்கிறது வந்து ஆம் ஆத்மிக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ சீமானுக்கோ பெரிய அளவுல இல்ல. ஆனா அவங்க லீடர்ஷிப்பும் அவங்க பேச்சு திறமையும் மக்களை அவங்க கனெக்ட் பண்றக்கூடிய விதமும் அதை புரியுது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில என்ன பேசணும், ஐஎம் பனியா I know பிசினஸ்னா அங்க உள்ள பனியா ஓட்டர்ஸுக்கு தன்னுடைய ஈர்ப்பை காட்டுவார். இப்போ பிஜேபி மற்ற ஓட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி எப்படியும் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் தோக்கடிக்கணும்னு பல வியூகங்களை வகுக்கிறாங்க. மோடியும் அமித்ஷாவும் இதையும் எப்படி முறியடிக்கணும்னு அவங்க பல பல திறமையோட பண்றாங்க. அதே மாதிரி சீமானும் வந்து நான் அவரோட எளிமை, எளிய பேக்ரவுண்டு, அப்பா அம்மா ஒரு விவசாயி, அம்மா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, சிறு ஒரு அந்த பின்னணி, இதெல்லாமே வந்து அவர் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம், அதை சாதாரண மக்களோட அதை கனெக்ட் ஆகக்கூடிய விதம், அவங்க விச விவசாய வேலைகளை பார்க்கும்போது அப்பா அம்மா இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, அதுல உள்ள அவர்களுக்குள்ள நுணுக்கங்கள், இந்த மாதிரி ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து எப்படி வாழ்வாங்களோ அதே வாழ்க்கையை வாழக்கூடியவன் சீமானுங்கிறது அந்த மக்களோட ஈஸியா கனெக்ட் ஆயிடுவார். மாஸ் சைக்காலஜில அந்த மாசோட சீமான் போயிடுவார். சீமானாலதான் அந்த மாசோட போய் அந்த மக்களோட ஐடென்டிஃபை ஆகி ஒன் அமாங் the மாசாக எழும்பி வர முடியுதே தவிர கட்சி அமைப்பு பலம்ங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியை சீமான் பிடிக்கல. காமராஜ் பிடிச்சது ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியை ஃபுல் டைம் ஒர்க்கரா இருந்து பிடிச்சி நாற்பத்தாறு சதவீதத்துக்கு போனாரு. Kamaraj versus others on Tamil Nadu politics. அண்ணாவால establish பண்ண திமுகவை கலைஞர் பிடிச்சி எம்ஜிஆர் ஸ்பிளிட் ஆனாரு. என்றாலும் அவர் வந்து ஒரு அன்னைக்கு எம்ஜிஆரோட அஞ்சு சதவீதம் தான் கலைஞருக்கு வாக்கு குறைவு, ஈக்குவலா பிடிச்சி வந்து நின்னாரு. அதே மாதிரி சீமான் இல்லை, சீமான் வந்து ஒரு ஃபவுண்டர் லீடராட்டு எழும்பி வராரு. எம்ஜிஆர் கூட ஃபவுண்டர் எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியில பிளவுபடுத்தி வந்தார். எம்ஜிஆர் ஒன்றும் ஃபவுண்டர் லீடர் கிடையாது.
எம்ஜிஆர் ஒன்றும் ஃபவுண்டர் லீடர் கிடையாது. பட் சீமான் வந்து நாம் தமிழர் ஆயத்தனாரோட அந்த இதை எடுத்து பண்றாருன்னா, நாம் தமிழர் ஆயத்தனார் இது ஒரு நாடார் சங்கம் மாதிரி தான் இருந்தது ஓட்டுல. ஆனா ஆயத்தனாருக்கு கொங்கு வேளாளர்கள், இவரு நிறைய முக்குலத்தோர்கள் எல் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த ஒரு ஈழ ஈழத்தில் உள்ள ஒரு பாடகர் ஒருத்தர் இருக்கால முக்குலத்தோர் சமுதாயத்தில், அவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு நாம் தமிழர் இருந்தாங்க. கொங்கு மண்டலத்துல பெரிய நாம் தமிழர் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. பட் வாக்கு வீதங்கிறது தட்சிணமாற நாடார் சங்கம் அந்த நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்துல அதோட நின்று போச்சு. ஸோ இந்த இந்த இதுல எல்லாம் தான் மாறுபட்டு அமைப்பு பலத்தை விட சீமானுக்கு லீடர்ஷிப் பலம் தான் மெயின்னு சீமான் போயிட்டு இருக்காரு. ஸோ அவரோட இது வந்து ஒரு பொதுத்தள கட்சியாட்டு, ஒரு பொதுத்தள தலைவராட்டு சீமான் உயர்ந்துட்டு இருக்கிறாரு. என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் மக்களுக்கு உண்மை தெரியும். அந்த உண்மையின் பலம் கொண்டு சீமான் எழுச்சி அடைஞ்சிட்டு இருக்காரு. கட்சி அமைப்பு பலம்ங்கிறது நாம் தமிழர், ஆம் ஆம் ஆத்மி போன்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அசட்டுன்னு சொல்ல முடியாது. அதுதான் என்னோட பார்வை. சோ நாம் தமிழர், சீமான் பிரச்சாரம், சீமான் லீடர்ஷிப், இதுதான். இன்னும் சொல்ல போனா இந்த அளவுக்கு ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி இன்னொன்னு இருக்குமான்னு சொன்னா அது நாம் தமிழர் தான் தாராளமா சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஒற்றை தலைமையா சீமான் உயர்ந்து நிற்கிறாரு. மக்களில் ஒருவனா மக்களிலிருந்து வந்த ஒற்றை தலைமைங்கிறது அது பிளஸ். இது பல அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியல. அதனாலதான் எனக்கு புரிஞ்சனால்தான் நான் சொல்றதெல்லாம் சீமானை பற்றி கரெக்டா வந்துட்டு இருக்குது. உள்ளாட்சி தேர்தல்ல வந்து அமைப்பு பலம் இல்லாதனால சீமானால சோபி சோபிக்க முடியல. அவரோட பிரச்சார பலம் இல்ல. மக்களவை தேர்தலில் சீமான் பெரிய அளவுல சாதிச்சாருன்னா அது சீமானுக்கு லீடர்ஷிப் தான் காரணம். அமைப்பு பலம் அல்ல, சீ நாம் தமிழரின் பலம், சீமானுக்கு லீடர்ஷிப், பிரச்சார பலம்.
நிச்சயமா சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்காது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியினோட வலிமை குறித்தும் பல்வேறு தகவல் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.